ஆனா ஆண்டவருக்காக நம்ம செய்யும்போது, மற்றவர்களுக்காக நம்ம செய்யும்போது ஒரு நாள் ஆண்டவர் நம்மை பசியாய் பட்டினியாய் விடவே மாட்டார். ஆமென், ஆமென். கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு நம்ம கொடுக்கும் போது ஆண்டவர் நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த நூற்றுக்கு அதிபதியுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம முதலாவது நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? ஃபர்ஸ்ட் என்ன கற்றுக்கொண்டோம்? என்ன கற்றுக்கொண்டோம்? அவர் மற்றவங்களுக்காக என்ன செஞ்சாரு? ஜெபிச்சார். கரிசனையோடு இருந்தார், மற்றவர்களுக்காக ஜெபித்தார், மற்றவங்க மேல அக்கறை உள்ளவராக இருந்தார். ரெண்டாவது நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்? உதாரத்துவமா, தாராளமாக ஆண்டவருடைய காரியத்துக்கு தாராளமாய் அவர் செய்கிறவராக இருந்தார். ஆண்டவருடைய காரியத்துக்கு முதல்ல நிக்கணும். என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும், என்ன செய்ய, எவ்வளவோ வேலைகள் இருக்கு, என்ன செய்ய, நான் என்ன ஊழியம் செய்ய, என்ன உங்க எப்படி நான் உதவியா இருக்கலாம் ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கென்று உதாரத்துவமாக நம்மை அர்ப்பணிக்கும் போது, நம்முடைய நேரத்தை கர்த்தருக்காக பயன்படுத்தும் போது, நம்முடைய திறமைகள் தாலந்துகளை கர்த்தருக்காக பயன்படுத்தும் போது, நம்முடைய பணத்தை கர்த்தருக்காக பயன்படுத்தும் போது ஆண்டவர் நம்முடைய காரியங்களை எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா.